ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை மேலும் ஒரு என்கவுண்டர் வந்து நடந்திருக்கு. சி சிங் ராஜா என்ற நபர் பக்கத்து மாநிலம் ஆந்திராவிலிருந்து அவர் வரவழைக்கப்பட்டு அவர் பதுக்கி ஆயுதம் பதுக்கி வைத்திருந்ததாக சொல்லப்படும் அந்த இடத்திற்கு கூட்டு செல்லும் பொழுது அவர் தாக்கியதாகவும் தன்னை தற்காத்துக் கொள்ள அவர் என்கவுண்டர் செய்யப்பட்டதாக. மேலும் சி சிங் ராஜாவினிடமிருந்து வாக்குமூலம் பெற்றிருக்காங்க காவல்துறையினர். நான் வந்து திரு செல்வ பெருந்தகை அவர்கள் இந்த சம்பவங்கள்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு, ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலையில இவருக்கும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்று தொடர்பு படுத்தி இவரை மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ராகுல் காந்திக்கு தனிப்பட்ட முறையிலே ஒரு கடிதத்தை இவர் அனுப்பியதை நம்ம பார்க்கிறோம். வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை ஜூலை ஐந்தாம் தேதி நடந்து ரெண்டு மாசம் தாண்டிடுச்சு. இன்று வரையில் வந்து அந்த முக்கிய குற்றவாளிகள் யார், இந்த கொலை சம்பவம் எதனால் நட நிகழ்த்தப்பட்டது, இது அரசியல் கொலையா அல்லது மோட்டிவேஷனலுடைய சம்பந்தப்பட்ட அந்த கொலையா அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து நம்ம தமிழக காவல்துறை வந்து விசாரணை மேற்கொண்டு வந்துட்டே இருக்காங்க. நம்ம பார்க்கிறோம். இரண்டு மாதங்கள் கடந்து விட்டது. என்ன என்ன துப்பு கிடைத்தது காவல்துறைக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டு வருது. அதில் இன்றைய தினம் மேலும் ஒரு என்கவுண்டர் வந்து நடந்திருக்கு. சி சிங் ராஜா என்ற நபர் பக்கத்து மாநிலம் ஆந்திராவிலிருந்து அவர் வரவழைக்கப்பட்டு தற்போது அவர் இங்கு சென்னைக்கு அழைத்து வரப்பட்டு அவர் பதுக்கி ஆயுதம் பதுக்கி வைத்திருந்ததாக சொல்லப்படும் அந்த இடத்திற்கு கூட்டு செல்லும் பொழுது அவர் வந்து அவர் தாக்கியதாகவும் தாக்க தன்னை தற்காத்து கொள்ள அவர் என்கவுண்டர் செய்யப்பட்டதாக நம்ம வந்து செய்திகளை பார்க்கிறோம். நாளுக்கு நாள் ஒவ்வொரு பரபரப்பான ஒரு செய்திகளை வந்து நம்ம பார்க்கிறோம் இந்த ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கொலை சம்பந்தமாக. இந்த என்கவுண்டர், இந்த மூன்று என்கவுண்டர் சம்பந்தமாக நம்ம பேசுவதற்கு முன்னதாக ஆம்ஸ்ட்ராங்கனுடைய இந்த படுகொலை சம்பந்தமாக ஆரம்பம் முதல் இதனுடைய காவல்துறையினர் நடவடிக்கைகள் பற்றி சற்று நம்ம ஒரு பார்த்துட்டோம் அப்படின்னா இதை நம்ம அறிந்து கொள்வதற்கு எளிதாக இருக்கும். முதலாவதாக ஜூலை ஐந்தாம் தேதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவருடைய வீட்டின் அருகே படுகொலை செய்யப்படுகிறார். இதை அடுத்து மூன்று நாட்களுக்கு பிறகு சென்னை மாநகராட்சியினுடைய கமிஷனர் மரியாதைக்குரிய சஞ்சீப் ராய் ரத்தோ அவர்கள் மாற்றப்பட்டு கமிஷனர் அருண் அவர்கள் வந்து நியமிக்கப்படுகிறார். அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் அப்போது ஒன்று விட்டிருந்ததை நம்ம பார்க்கிறோம். என்ன ஸ்டேட்மெண்ட் விட்டிருந்தாரு? இந்த மாதிரி யாரேனும், அதாவது குற்றவாளிகளை அடக்குவதுதான் எங்களுடைய முழு வீச்சாக நாங்கள் செயல்படுவோம், ரவுடிகளுடைய மொழியிலேயே அவர்களுக்கு பதிலளிக்கப்படும் அப்படின்ற ஒரு சமிக்கையை அப்போதே அவர் குறிப்பிட்டிருந்தார். இதனை அடுத்து அவர் கொலை செய்த பிறகு மரணித்த ஆற்காடு சுரேஷ் என்ற நபர் அவருடைய சகோதரராக இருக்கக்கூடிய பொன்னை பாலு மற்றும் அவருடைய பொன்னை பாலு கூட்டணி கூட்டாளியாக இருக்கக்கூடிய திருவேங்கடம் அவர்கள் உட்பட எட்டு பேர் வந்து முதலாவதாக கைது செய்யப்படுறாங்க. இது என்ன முதல்ல காரணங்கள் சொல்லப்பட்டது அப்படின்னா, இது வந்து பழிக்கு பழியாக வந்து இந்த மரணம் வந்து இந்த இந்த கொலை வந்து ஏற்பட்டது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஆற்காடு சுரேஷனுடைய அந்த பிறந்த நாள் தினத்தன்றே நாங்கள் வந்து இவரை வந்து போட்டு தள்ளுவதற்கு நாங்கள் ஸ்கெட்ச் போட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்த இவர்கள் மேற்கோள் காட்டினாங்க. அதனுடைய விளைவாகத்தான் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்ற ஒரு முதல் தகவலை நம்ம தெரிய வந்தது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, வேலூர் சிறையில ஆயுள் சிறை கைதியாக இருக்கக்கூடிய ரவுடி நாகேந்திரன் அவர்கள் மற்றும் அஸ்வத்தாமன் காங்கிரசினுடைய நிர்வாகியும் கைது செய்யப்படுகிறார். மேலும் சர்வ கட்சிகளினுடைய நிர்வாகிகளும் இதில் தொடர்பு இருப்பதாக வரிசையாக வந்து நம்ம கைது செய்கிறத பார்க்கிறோம். அதிமுகவும் சரி, திமுகவும் சரி, பாரதிய ஜனதாவும் சரி, அதே போல தமாகவினுடைய நிர்வாகியாக இருக்கட்டும் சரி, தமாகவினுடைய வழக்கறிஞர் ஹரிஹரன் இளம் வயதிலேயே அவர் ஒரு மூளையாக இதில் செயல்பட்டார் அப்படின்ற ஒரு ஒரு வியக்கத்தக்க செய்திகள்லாம் நம்ம வந்து அப்போ பார்த்திருந்தோம். அதே போல கடந்த ஏழாம் தேதி என்கவுண்டர் செய்யப்பட்ட திருவேங்கடம் மற்றும் ஆயில் சிறை கைதியாக இருக்கக்கூடிய நாகேந்திரன் அவர்கள் இருவர் தவிர்த்து மொத்தம் முதற்கட்டமாக பத்து பேர் மீது குண்டாஸ் போடப்படுகிறது. சென்னை மாவட்ட காவல் கமிஷனர் திரு அருள் அவர்கள் வந்து இந்த உத்தரவை பிறப்பிக்கிறார். அதன் பிறகு இரு தினங்களுக்கு முன்னதாக நம்ம பார்க்கிறோம், கைது செய்யப்பட்ட இது யாரெல்லாம் இன்வால்மெண்ட் ஆனார்களோ அவ அனை அனைவர் மீதும் குண்டர் சட்டு பாயப்பட்டு உத்தரவை பிறப்பித்தார் சென்னை மாநிலத்தில் உள்ள கமிஷனர் திரு அருண் அவர்கள். அதே போல இது நாளுக்கு நாள் எதிரிகள் வந்து கைது செய்த வண்ணமாக தமிழக அரசு காவல்துறை வந்து நடவடிக்கைகளை மேற்கொண்டுட்டே இருந்தாங்க. இரு தினங்களுக்கு முன்னதாக புதூர் அப்பு என்ற ஒரு நபர் வந்து டெல்லியிலே கைது செய்யப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். அவருக்கு அவர் முக்கியமான காரணம் என்ன சொல்லப்பட்டது என்றால், ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு அவர் உதவியதாக, குறிப்பாக அவர் நாட்டு வெடிகுண்டுகளை வந்து அவர் சப்ளை செய்தார் என்ற அடிப்படையிலே அவர் டெல்லியிலே அவர் கைது செய்யப்பட்டார். மேலும் இப்போ மூன்று என்கவுண்டர்களை இதை தொடர்ந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. திருவேங்கடம் அவர்களுடைய இந்த என்கவுண்டர், திருவேங்கடம் என்கவுண்டர் நடந்த பொழுது எதிர்கட்சிகள், குறிப்பாக திரு அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், எடப்பாடி அவர்களாக இருக்கட்டும், இந்த என்கவுண்டரின் மூலமாக யாரை காப்பாற்ற நினைக்கிறது அரசு அப்படின்னு சொல்லி வந்து சந்தேகத்தை எழுப்பினார்கள் எதிர்கட்சிகள். இது வந்து பெரிய பரபரப்பை உள்ளாக்கியது. எதிர்கட்சிகளே எதிர்கட்சி தலைவர்களே வந்து இந்த கேள்விகளை வந்து முன்வைக்கிறாங்களே, இதுக்கு வந்து சரியான விளக்கம் கொடுக்கணுமே அப்படின்ற ஒரு நிர்பந்தத்திற்கு காவல்துறையும் அரசு இயந்திரங்களுக்கும் வந்து நிர்பந்த கடும் நெருக்கடி கொடுக்கும் விதத்தில் எதிர்கட்சிகள் அப்போது செயல்பட்டது. திருவேங்கடம் அவர்கள் கைது செய்த சில குறுகிய நாட்களிலேயே அவர் வந்து என்கவுண்டர் செய்யப்படுகிறாரு. அவர் உரிய விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டாரா? எப்படி காவல்துறை கஸ்டடியில் இருக்கும்பொழுது அவர் தாக்குதலுக்கு முற்பட இயலும்? இது திட்டமிட்டு செய்யப்படக்கூடிய படுகொலைகள் என்று பலரும் அந்த சமயத்திலே விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது என்ற ஒரு விஷயத்தையும் நாம் வந்து இங்கே பார்க்க வேண்டியது இருக்கு. இதை அடுத்து காக்கா தோப்பு பாலாஜி கடந்த பதினெட்டாம் தேதி வந்து அவர்கள் வந்து என்கவுண்டரால் சுட்டுக் கொல்லப்படுகிறார். இவர் இவர் ஒரு ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர், ஒரு ஏ பிளஸ் கேட்டகரியில் உள்ள ரவுடி. இவர் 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 மீது ஐம்பத்தி எட்டு வழக்குகள் இருப்பதாக வந்து காவல்துறை தரப்புல வந்து தெரிவிக்கப்படுது. பல கொலை வழக்குகள், பல குற்ற பின்னணியுடைய வழக்குகள் இவர் மீது வைக்கப்படுறதை நம்ம பார்க்கிறோம். இவர் நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, ஆயுள் கைதியாக சிறை கைதியாக இருக்கக்கூடிய ரவுடி நாகேந்திரன் அவர்களுக்கு இவர் தொடர்பு இருக்கும் என்ற கோணத்தில் விசாரிக்கப்பட்டு இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட பட்டிருந்த இந்த நிலையில் இவர் என்கவுண்டர் செய்யப்படுகிறார். இந்த என்கவுண்டர் சம்பந்தமாக அவருடைய வழக்கறிஞர் காக்காத்தோப்பு பாலாஜியினுடைய வழக்கறிஞர் அவர்கள் வந்து விமர்சனத்தை முன்வைக்கிறார். இது வந்து திட்டமிட்டு நடத்தப்பட்ட ப படுகொலை தான் அப்படின்ற ஒரு இது வந்து கண்டிப்பாக நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவோம், காவல்துறையினுடைய இந்த செயலுக்கு நாங்கள் நீதிமன்றத்தை நாடி எங்களுக்கு நீ எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவரும் வலியுறுத்தியதை நம்ம பார்க்கிறோம். இதையடுத்து காக்காத்தோப்பு பாலாஜியினுடைய தாயார் ஒரு விளக்கத்தையும் கொடுக்குறாங்க. என் மகன் வந்து இத்தனை ஐம்பதுக்கு மேலே வழக்கு இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க, ஆனால் அவன் எந்த குற்ற செயல்களிலும் வந்து ஈடுபடலை, அவன் வந்து அப்புடு கற்றவன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க சொல்றாங்க. மேலும் இவர் வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டால், இவர் மரணித்த செய்தி அறிந்தால் சம்பவம் செந்தில் அவர்கள் வெளிநாட்டில் இருக்கிறார் அல்லவா, அவர்தான் முக்கிய இதில் இதற்கெல்லாம் மூளையாக செயல்பட்டவர் சம்பவம் செந்தில், அவர் சந்திக்க வருவார், அவர் தாயகம் திரும்புவார் அப்படின்ற ஒரு செய்தியை அவர் தாயார் இங்கு பதிவு செய்ததை நம்ம பார்க்க முடியுது. இதை இதனை அடுத்து ஆம்ஸ்ட்ராங்கினுடைய அந்த கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளிகள் ஒருவரான சி சிங் ராஜா அவர்கள் காவல்துறையினால் ரொம்ப தீவிர அதிதீவிரமாக தேடப்பட்டு வந்திருந்தார். சி சிங் ராஜா அவர்கள் வந்து ஆந்திராவில் உள்ள கடப்பாவினுடைய பகுதியில் வந்து அவர் தேடப்பட்டு, அவர் வேறொரு வழக்கிலும் தேடப்பட்ட அந்த நிலையில அவர் இந்த முக்கிய வழக்கிலும் தேடப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். மேலும் சி சிங் ராஜாவினிடமிருந்து வாக்குமூலம் பெற்றிருக்காங்க காவல்துறையினர். நான் வந்து இங்கே சென்னையில் உள்ள நீலாங்கரை பகுதியில் உள்ள இஸ்கான் கோவில் பகுதியில் வந்து நான் என்னுடைய ஆயுதங்களை வந்து நான் பதுக்கி வச்சிருந்தேன் அப்படின்ற ஒரு வாக்குறுதி கொடுத்த வாக் வாக்குமூலம் கொடுத்ததாகவும், அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையிலே காவல்துறையினர் அவரை கொண்டு சென்று அந்த இடத்திலே அந்த ஆயுதங்களை பறிமுதல் செய்வதற்காக அவரை அழைத்து செல்லும் பொழுது காவலர்களை அவர் தாக்க முயன்றதாகவும், பிறகு அந்த காவல்துறை தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக மறுதாக்குதல் செய்த பொழுது அவர் என்கவுண்டர் மூலமாக சுட்டுக் கொல்லப்படுகிறார் என்ற ஒரு செய்தியை ஒரு இக்கட்டான ஒரு ஒரு வேறு வழியின்றி நாங்கள் இந்த என்கவுண்டரை செய்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் காவல்துறையினர் ரிப்பீட்டடாக நம்ம அந்த சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அதே போல இந்த சீசிங் ராஜாவை பொறுத்த மட்டும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஐந்து கொலை வழக்குகள், முப்பத்தி மூன்று கிரிமினல் வழக்குகள் இருக்கிறத பார்க்கிறோம். இவர் மீது ஏழு முறை குண்டர் சட்டம் பாயப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த வழக்குகள் நம்ம பார்க்கிறோம். பாம் சரவணன் என்பவரும் வந்து தற்போது தேடப்பட்டு வருகிறார். பாம் சரவணன் என்று அந்த அறியப்படக்கூடிய இந்த நபர் என்பவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வந்து ஒரு மிகவும் நெருங்கிய விசுவாசியாக இருந்தவர். இவர் வந்து ஒரு வேலை இப்போது வெளிப்படுத்திட்டாரு, வெளியே வந்துட்டாரு அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங்குடைய எதிரியாக இருக்கக்கூடிய இவர்களுக்கு யாரை யாரேனும் ஒரு அசம்பாவிதம் சம்பவத்தை இவரால் ஏற்படுத்த இயலும், இவரால் மேலும் ஏதேனும் கொலைகள் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக பாம் சரவணனும் இந்த வழக்கில் தேடப்பட்டு வருகிறார் என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்கு. இதுவெல்லாம் ஒரு புறம் இருக்க, இப்ப நம்ம பார்த்தோம் வழக்குகளோட பின்னணிகள்ல சர்வ கட்சிகளுடைய பின்னணி கொண்டவர்களும் வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்குல வந்து காவல்துறையினர் வந்து கைது செய்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது பேர் இதுவரை கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இதில் இரண்டு பேர் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதில் இதில் இன்னும் சொல்ல வேண்டும் சொன்னால், இப்போது இந்த இன்றைய தினம் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சீசிங் ராஜா அவர்கள் கூட வந்து ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலைக்கு இன்வால்வ் ஆகவில்லை அப்படின்னு சொல்லி தான் காவல்துறை தரப்புல கொடுக்கப்பட்ட அந்த பிரஸ் மீட்டையும் நம்ம பார்த்தோம். அதில் கூட பத்திரிகையாளர்கள் வந்து மடக்கி மடக்கி சில கேள்விகள்லாம் கேட்குறாங்க. இது இது வந்து இது தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து அருண் ஐபிஎஸ் அவர்கள் பதவியேற்ற பிறகு இரண்டு என்கவுண்டர்கள் வந்து நடத்தப்பட்டு விட்டது. மூன்றாவது என்கவுண்டரும் இதே போ இதே மாதிரியான ஒரு காரணங்கள் வந்து சொல்லப்படுது அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் ஒரு நார்மலான சாதாரண ஒரு பதிலை தான் காவல்துறை தரப்பில் தெரிய தெரியப்படுத்தப்படுகிறது. என்னன்னா, விரிவான அறிக்கை வரும், காவல்துறையினர் தங்களை தற்காத்துக் கொள்வதற்கு இது மாதிரியான ஒரு நிர்பந்த சூழ்நிலை நடவடிக்கை எடுக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விளக்கத்தை தான் ரிப்பீட்டடாக காவல்துறையினுடைய சார்பாக இந்த பதில் அளிக்கிறதை நம்ம பார்த்தோம். மேலும் இன்னும் தெளிவாக கேட்குறாங்க, இதில் வந்து ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு வந்து சம்பந்தம் இருக்கா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த காவல்துறையினுடைய விள சார்பாக விளக்கம் கொடுக்கப்பட்ட பொழுது சீசிங் ராஜாவிற்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு கொலை வழக்கிற்கும் நாங்கள் விசாரித்ததின்படி சம்பந்தம் இல்லாதது போல் தான் தெரிகிறது அப்படின்ற ஒரு விஷயத்த காவல்துறை தரப்பிலிருந்து தற்போது தெரிய வர்றது என்பதும் மிகவும் கவனம் பெற்றிருக்கிறத பார்க்குறோம். இதனை அடுத்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்திய விஷயம் இன்னொரு விஷயம் என்னன்னா, திரு செல்வ பெருந்தகை அவர்களுடைய விவகாரம். ஒரு மாதத்திற்கு முன்னதாகவே ட்விட்டர்ல ஒரு யூடியூபர் மாரிதாஸ் என்ற நபர் செல்வ பெருந்தகை இதுல ஒரு முக்கிய ஒரு பங்கு வைத்திருக்கிறார், அவருக்கும் இந்த கொலைக்கும் முக்கிய ரிலேஷன்ஷிப் இருக்கு, செல்வ பெருந்தகை விரைவில் கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தன்னுடைய எக்ஸ் தளத்துல அவர் பதிவு செய்திருந்தார். ஏன் அப்போது காங்கிரஸ் கட்சியினரோ செல்வ பெருந்தகை அவர்களோ ரிப்ளை செய்யவில்லை, அவருக்கு ஏன் சரியான ஒரு பதிலை கொடுக்கவில்லை, விளக்கம் கொடுக்கவில்லை, ஏன் வழக்கு போடவில்லை என்ற கேள்வி அப்போதே எழுப்பப்பட்டது. ஒருவேளை மாரிதாஸ் யார், ஒரு சாதாரண ஒரு யூடியூபர் தானே அப்படின்று கடந்து போயிருப்பார் அப்படின்ட்டு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் ஆனால் சில தினங்களுக்கு முன்னதாக அந்த பிஎஸ்பி கட்சியினுடைய, பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு விரிவான அறிக்கையை ராகுல் காந்திக்கு அனுப்பியதை நம்ம பார்க்கிறோம். இது அரசியல் வட்டாரத்துல இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு செல்வ பெருந்தகை அவர்கள் இந்த சம்பவங்கள்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு, ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலையில இவருக்கும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்று தொடர்பு படுத்தி இவரை மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ராகுல் காந்திக்கு தனிப்பட்ட முறையிலே ஒரு கடிதத்தை இவர் அனுப்பியதை நம்ம பார்க்கிறோம். இந்த கடிதம் மூலமாக நமக்கு பல சந்தேகங்கள் எழும்புது. ஏன் உங்களுக்கு ஒரு தரவு வருகிறது, உங்களுக்கு ராகு செல்வ திரு செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு குற்ற செயலில் ஈடுபட்டிருக்காரு, அவர் இந்த மாதிரி ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் ஈடுபட்டிருக்காருன்னு உங்களுக்கு ஒரு தரவு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் முறையாக இது யாரிடம் நீங்க சமர்ப்பிக்கணும்? காவல்துறைக்கு நீங்க சமர்ப்பிக்கணும். நீங்கள் சமர்ப்பித்தீர்களா அப்படின்ற ஒரு கேள்வி அரசியல் விமர்சகர்களாலும் பொதுமக்களாலும் எழுப்பப்பட்டு வர்றதை நம்ம பார்க்கிறோம். மேலும் இதுல இன்னொரு விஷயமும் பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன் செல்வ பெருந்தகை அவர்கள் சம்பந்தமே இல்லாமல் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக உறுப்பினராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை மீது இப்படி ஒரு பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க அப்படின்னா அரசியல் விமர்சகர்கள் இன்னொரு விஷயத்தையும் இதன் மூலமாக வெளிப்படுத்துறதை நம்ம பார்க்கிறோம். குறிப்பா பிஎஸ்பி என்பது வந்து அது ஒரு பொதுவான கட்சி என்று அறியப்பட்டாலும் ஆனால் மக்களால அது ஒரு தலித்துகளுக்கான கட்சி அப்படின்னு தான் வந்து பார்க்கப்பட்டு வருது. செல்வ பெருந்தகை அவர்கள் மீது இப்படியான ஒரு குற்றச்சாட்டை அவர் வந்து ராகுல் காந்தி மத்தியில இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். ஏன் குறிப்பாக செல்வ பெருந்தகை அவர்கள் மீது இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் என்று சொன்னால், குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவராக திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் பட்டியலினத்தவர் ஒரு தலைவராக அவர் வருகிறார். அதுவும் நியமிக்கப்படவில்லை, அவர் வந்து கட்சியில வந்து தேர்தல் நடத்தப்பட்டு அவர் தலைவராக வருகிறார். அப்போ காங்கிரஸ் வந்து ஒரு மேல் ஆதிக்க சாதிகளுடைய கட்சிகளாக வந்து பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த பிம்பத்தை உடைச்சி ராகுல் காந்தி தலைமையிலான இந்த காங்கிரஸ், இந்த காலகட்டத்திலான காங்கிரஸ், ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய காங்கிரஸ், பார்த்தீர்களா நாங்கள் வந்து ஒரு தலித்தை தலைவராக ஆக்கியிருக்கிறோம் அப்படின்ற ஒரு பார்வை எதிர்கட்சிகள், குறிப்பாக பிஜேபியினுடைய த தலைவர்கள் மத்தியில் ஒரு பெரிய எரிச்சல் மூட்டியிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. மேலும் தமிழகத்தை எடுத்துப்போம். தமிழகத்திலையும் வந்து ஆஹ் ஒரு செல்வ பெருந்தகை அவர்களே வந்து தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். செ செல்வ பெருந்தகை யார்? அவரும் ஒரு தலித். அவர் ஆஹ் செயல்படக்கூடிய விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். எவ்வளவோ போராட்டங்கள் நடத்துறாரு, எவ்வளவோ வந்து ஆஹ் மத்திய அரசுக்கு எதிராக கேள்வி எழுப்புகிறார். அவருடைய ஆக்டிவிட்டிஸ்லாம் பார்க்கும்போது மக்கள் மத்தியில வந்து நல்ல வரவேற்பு இருக்கு. அவர் ஒரு கூட்டம் போடுறாருன்னா கூட்டமும் வருது. முன்ன மாதிரி கே எஸ் அழகிரி போலவோ ஈவி கே இளங்கோவன் போல காங்கிரஸ் போலவும் இல்லாமல் இவர் ஒரு நல்ல ஒரு ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடுறார், தன்னிச்சையாக செயல்படுறார் அப்படின்ற ஒரு காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில இப்படியான ஒரு தலித் லீடர் தமிழ்நாட்டில் ஒரு தேசிய கட்சியினுடைய தலித் லீடர் இப்படியான வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்க இப்படி குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. மேலும் பிஎஸ்பி தரப்புல இருந்து ஏன் இது ஆருத்ரா விவகாரத்தின் சம்பந்தமாக கேள்வி எழுப்பப்படவில்லை? காவல்துறை இவ்வாறாகவும் கோணத்திலையும் விசாரிக்கப்பட்டதல்லவா? ஆருத்ரா விவகாரத்திலையும் இதே காவல்துறையினர் ஒப்பிட்டு ஹரிஷ் என்ற அந்த ஒரு நபருக்கு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பதவியேற்ற பிறகு மாநில பொறுப்பு வழங்கப்பட்டதா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறதா இல்லையா? அந்த ஹரிஷ் என்ற நபர் அண்ணாமலைக்கு மிக நெருக்கமா இருக்கக்கூடிய அமர் பிரசாத்துக்கு மிகவும் நெருக்கமான நபர் என்று சொல்லப்படுகிறதா இல்லையா? ஸோ இப்போ ஆருத்ராவுக்கும் இந்த ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்கிற்கும் ஒரு தொடர்பு இருப்பதாக செய்திகள் வந்த வண்ணமா இருக்கு. ஆனால் பிஎஸ்பியினுடைய பிஎஸ்பி கட்சியினர் ஏன் இதை ஏன் கேள்விக்கு உட்படுத்தவில்லை அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுறதை நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் செல்வ பெருந்தகை அவர்கள் மீதும் இந்த கேள்வி வந்து எழுப்பப்படுது. ஏன் செல்வ பெருந்தகை அவர்கள் வழக்கு பதிவு செய்யவில்லை இவர்கள் மீது? இவர் அபாண்டமான இப்படியான ஒரு குற்றச்சாட்டை, ஒரு கொலை நடுங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை உங்கள் மீது சுமத்திருக்கிறார். குறைந்தபட்சம் அவதூறு வழக்கை ஏன் உயர்நீதிமன்றத்தில் துவ தொடுக்கவில்லை அப்படின்ற ஒரு கேள்வியை அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கிறாங்க. பிஎஸ்பியினர் பக்கம் இவ்வளவு நம்ம கேள்விகளை கேட்கிறோம், ஆனால் அவர்கள் புறம் வந்து இந்த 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 மாதிரியான கேள்விகள்லாம் நம்ம அடுக்கிறோம். ஆனால் செல்வ பெருந்தகைகள் மீதும் பல கேள்விகள் வந்து தொடர்ச்சியாக அடுக்கப்பட்டு வருது. ஏன் வந்து நீங்க ஒரு டெஃபமேஷன் கேஸ் போடலை? ஏன் வந்து நீங்கள் வழக்கு தொடுக்கலை? உங்கள் மீது இவ்வா இவ்வாறான ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அதுவும் அந்த குற்றச்சாட்டை அவர் பிரதமருக்கோ உள்துறை அமைச்சருக்கோ அனுப்பவில்லை, மாறாக உங்கள் கட்சி தலைவருக்கு தனிப்பட்ட ரீதியில் அனுப்புகிறார். நீங்கள் ஏன் அதற்கு எதிர்மாறாக இந்த மாதிரியான ஒரு வழக்கை தொடுக்கவில்லை? குறைந்தபட்சம் தன்னிச்சை விளக்கம் கூட நீங்கள் ஏன் கொடுக்கவில்லை? இந்த கொலைக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று ஒரு தன்னிச்சையாக நீங்கள் வந்து தன்ன தன்னிலை விளக்கமாக கூட நீங்கள் மக்கள் மத்தியில் எடு எடுத்து வைக்காதது ஏன் என்ற அந்த கேள்வியும் ஒரு விமர்சையாக எழுப்பப்பட்டு வருது. இதற்கெல்லாம் வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் நிச்சயம் தெளிவுபடுத்தக்கூடிய இடத்தில் அவர் இருக்கிறார். வரக்கூடிய காலங்களிலே செல்வ பெருந்தகை அவர்கள் இது சம்பந்தமாக ஒரு விரிவான ஒரு தெளிவான விளக்கத்தை தந்து தான் ஒரு அப்பழுக்கற்றவன், இதில் எனக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று அவரும் தெளிவுபடுத்துவார் என்று நாம் நம்புகிறோம். மேலும் அவர் இந்த குற்ற செயலில் அவர் ஈடுபட ஈடுபடவில்லை என்று சொன்னால் அவர் நிச்சயம் அந்த பிஎஸ்பியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர்கள் மீது வழக்கு தொடுப்பார் என்று நம்புகிறோம். தொடர்ந்து இந்த என்கவுண்டர் சம்பந்தமாக இருக்கட்டும், ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலைகள், அருண் ஐபிஎஸ் அவர்கள் பதவியேற்று மூன்று மாதங்களிலேயே கிட்டத்தட்ட மூன்று என்கவுண்டர்கள் வந்து நடத்தப்பட்டுச்சு. இந்த மூன்று என்கவுண்டர்களும் இப்போ பல இந்த ஐபிஎஸ் காக்காத்தோப்பு இந்த என்கவுண்டர் நடத்தப்பட்ட போது Ravi I P S, former Ravi I P S அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டிருந்தார். அவர் ஹிஸ்ட்ரி ஷீட்டராக இருந்தார். அவர் ரொம்ப ஒரு மிகவும் குற்ற பின்னணி உடையவராக இருந்தார். நான் சர்வீஸில் இருந்தபோதே ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்திலேயே வந்து அவரை வந்து நாங்கள் பிடிக்கணும்னு முயன்றோம். அவர் ரொம்ப இந்த மாதிரியான என்கவுண்டர் தான் சரியான தீர்வாக இருக்கும்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் அவர் இன்னொரு விஷயத்தையும் அவர் ஒப்பிட்டு சொல்கிறாரு. உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் பாருங்க, அங்கே வந்து நூற்றுக்கணக்கான என்கவுண்டர்கள், என்கவுண்டர் மூலமாகத்தான் வந்து ரவுடிகள் வந்து ஒடுக்கப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க மேற்கோள் காட்டுறாங்க. ஆனால் அது வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான ஜனநாயகமாக என்கவுண்டர் மூலமாகத்தான் நீதி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நீதிமன்றமே தேவையில்லை, இழுத்து மூடிடுவோம் அப்படின்ற ஒரு கேள்விகளும் எழுப்பப்படுது. அப்போ நீ அப்போ என்கவுண்டர் எல்லாவற்றிற்கும் தீர்வாகி விடுமா, இது மண் மனிதநேயத்திற்கு உட்பட்டு வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி, பல்வேறு கேள்விகள் உள்ளடக்கியது தான் இந்த ஆம்ஸ்ட்ராங்களுடைய கொலை வழக்கு சம்பந்தமாக இருந்து வர்றதை பார்க்குறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு கூடிய விரைவில் சம்போ செந்திலாக இருக்கட்டும், விரைவில் அவர் கைது செய்யப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. செல்வ பெருந்தகை அவர்கள் தன் தன்னிச்சை விளக்கமாக அவர் அளிப்பாரா? இந்த மாதிரியான என்கவுண்டர்ஸ் மூலியமாக ரவுடிகளுடைய சாம்ராஜ்யம் ஒழித்து கட்ட முடியுமா, ஒழித்து கட்டப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி மக்களால் எழுப்பப்பட்டு வருது. நன்றி, வணக்கம்.